நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் ஒரு இடம் வந்து வாடகைக்கு வந்திருக்குங்க. அதாவது பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் நம்பியூர் டு மலையப்பாளையம் ரோட்லைங்க, பெண்கள் மேல்நிலைப்பள்ளிக்கு அருகில் பார்த்திங்கன்னா கொங்கு அவென்யூ இருக்குங்க. அதுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒம்பது சென்ட்டுங்க. அறுபது அடி நீளத்தில் இருபத்தி ரெண்டு அடி அகலத்தில் நல்ல ஹைட்டான ஒரு ஷெட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாடகைக்கு வந்திருக்குங்க. ஒம்பது சென்ட்டோட உங்களுக்கு பார்த்திங்கன்னா நீட்டாக ஃபென்சிங் அமைச்சு கேட் போட்டு சேஃப்டியாக இருக்குங்க. மெயின் ரோட் ஓரத்துலேயே இருக்குதுங்க. இது வந்து வாடகைக்கு விடுறதா சொல்லியிருக்கிறாங்க. அவங்க கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயும் அந்த வீடியோ பதிவுலேயும் உங்களுக்கு மேலே வந்து டிஸ்பிளே ஆகுது ரெண்டு நம்பரு. இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி உங்களுக்கு தேவைப்படுற போது வாடகைக்கு என்ன டீட்டெயில்ஸு, வாடகை எவ்வளோ, என்ன ஏதுன்னு கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டாப்பு, அந்த இடம் எல்லாமே பார்த்தீங்கன்னா காமிச்சிருக்காங்க. ஸோ அந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு மேலும் விவரங்களுக்கு, அதாவது வாடகைங்க, அட்வான்ஸ், இதெல்லாமே நீங்கள் வந்து கால் பண்ணி கேட்டுக்குங்க. நன்றி.